தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கள்ளக்குறிச்சியில் 39 பேர் கள்ளச்சாராயம் குடித்து மரணித்துள்ளார்கள். பாதி பேர் ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எல்லாருமே போய் பார்க்குறாங்க. ஆனால் நமது தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஈவினிங் டயத்தில் அங்கே போய் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு யார் யாருக்கு என்னென்னு ஆறுதல் கூறிட்டு வந்திருக்காங்கன்னு ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க. கள்ளச்சாராயம் யார் காய்ச்சுறா? இந்த மாதிரி சாராயத்துறையில் நிறைய பேர்கள் வீட்டில் பெரிய பிரச்சனைகள் வரும். ஏன்னா இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு நாளைக்கு குடும்பத்தை அவங்களால பார்த்துக்க முடியாது. நிறைய பேருக்கு குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கும். அவங்களாம் போய் கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க. இது யார் பண்ணுறா எல்லாத்தையும் தெரிஞ்சு கட்டாயம் அவங்கள ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி மருத்துவமனையில் இருக்கும் மற்ற எல்லாருமே அரசு செலவு தான் ஏற்றுக்கொள்ளணும். இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இத்தனை பேருக்கு நம்ம காசு கொடுத்தா கூட பத்தாது. ஏன்னா அவங்க உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? ஒரு உயிரோட விலை வந்து 1 லட்சம் 10 லட்சம்லாம் கிடையாது. நம்ம அங்கே என்ன பண்ணணுமோ பண்ணணும். கட்டாயம் இந்த கள்ளக்குறிச்சியில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கள்ளச்சாராயத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும். இங்கே இதை மாதிரி போய்கிட்டே இருந்ததுன்னா சாராய கடைகளையும் அடைக்க வேண்டும். அங்கு பல பிரச்சனைகள் வரும். பல குடும்பங்கள் சூழ்ச்சிகளால் பலர்கள் வீழ்ந்து விடுவார்கள். குடும்பமும் ரொம்ப இதாயிரும். அதனால எல்லாருமே இந்த கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கள்ளக்குறிச்சியில் என்று சென்று எல்லோருமே இன்று ஆதரவாக இது பண்ணார். மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் வந்தாலும் நமது தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அன்னையார் அவர்கள் இன்று கள்ளக்குறிச்சியில் சென்று எல்லோரையும் ஆதரவாக சில கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று சில விஷயங்களை மருத்துவமனையில் சென்று வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.